எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி திணை அரிசி யூஸ் பண்ணி ஒரு சாம்பார் சாதம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு திணை அரிசி ஒரு கப்பும் அதே அளவு துவரம்பருப்பு எடுத்து நல்லா கழுவி கொஞ்சம் நேரம் ஊற வச்சுருங்க. ஊற வச்சுட்டு குக்கர் அடுப்பில் வச்சுக்கோங்க. கொஞ்சமாக ஆயில் விட்டுட்டு அதில் கடுகு உளுந்தம் பருப்பு போட்டு கொஞ்சமாக வெந்தயம், இது ரெண்டையும் நல்லா வெடிக்க விட்ருங்க. அதுக்கப்புறமா கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. இந்த திணை அரிசியில் வந்து நிறைய சத்து இருக்குது. வெயிட் லாஸ் பண்ணுறவங்க, ரைஸ் எடுக்காமல் இருக்கிறவங்க எல்லாம் வெறும் சாப்பாடும் குழம்புமா சாப்பிட்றதுக்கு பதிலாக இந்த மாதிரி சாம்பார் சாதம் செஞ்சு சாப்பிடுங்க, சூப்பராக இருக்கும். அப்புறமா கொஞ்சம் சின்ன வெங்காயம் ஒரு கைப்பிடி அளவு சின்ன வெங்காயம் எடுத்துருக்கிறேன். மீடியம் சைஸ் தக்காளி பழம் 2 தக்காளி பழம் குட்டி குட்டியாக கட் பண்ணி அதுலேயும் சேர்த்துக்கிறேன். இப்போ இதுக்கு தேவையான காய்கறிகள்ங்கிறது நம்ம விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கலாம். நான் முருங்கைக்காய், மாங்காய், உருளைக்கிழங்கு, கேரட்டு இதெல்லாம் நான் சேர்த்துருக்கிறேன். சேர்த்து நல்லா கிண்டி விட்ருங்க. கிண்டி விட்டுட்டு இப்போ இதில் மஞ்சள் தூளும் அப்புறமா சாம்பார் தூள் 2 ஸ்பூன் சேர்த்துருக்கிறேன். அதையும் சேர்த்து நல்லா கிண்டி விட்ருங்க. சாம்பார் பொடிக்கு பதிலாக நீங்கள் மல்லித்தூளும் மிளகாத்தூளும் கூட சேர்த்துக்கலாம். ஆனால் சாம்பார் பொடி போட்டால் தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும், ஃப்ளேவரும் நல்லாயிருக்கும். இப்போ இதை நல்லா போட்டு கிண்டிட்டு இப்போ இதுக்கு தேவையான உப்பையும் இதுலேயே சேர்த்துருங்க. சேர்த்து பெருங்காயத்தூளும் சேர்த்துட்டு நல்லா கிண்டி விட்ருங்க. தண்ணி ஊற்றுறதுக்கு முன்னாடி இந்த காய்களில் இந்த மசாலா பொருட்களும் உப்பையும் நம்ம சேர்க்கும்போது அந்த காய்கறிகளில் அந்த உப்பு காரங்கிறது நல்லாவே இறங்கும், டேஸ்ட் நல்லாயிருக்கும் நீங்கள் சாப்பிட்றப்போ. அதனால் தண்ணி ஊற்றுறதுக்கு முன்னாடி அதை பண்ணிடுங்க. இப்போ ஒரு சின்ன லெமன் சைஸ் அளவுக்கு புளி கரைச்சி வச்சுருக்கிறேன். அந்த புளி தண்ணி இதில் சேர்த்துக்கலாம். அதையும் சேர்த்து நல்லா கிண்டி விட்டுட்டு அதுக்கப்புறமா தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு டம்ளருக்கு 3லேருந்து 3.5 பங்கு அளவுக்கு கூட நீங்கள் தண்ணி வைக்கலாம். இது நல்லா குலைவாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். நான் வந்து புளி தண்ணி கொஞ்சம் சேர்த்தது போக ஒரு டம்ளருக்கு 3 டம்ளர் தண்ணின்னு சொல்லிவிட்டு 2 டம்ளருக்கு 6 டம்ளர் தண்ணி நான் சேர்த்துருக்குறேன். இப்போ இதை சேர்த்துட்டு இது கொதி வர்றதுக்கு முன்னாடியே இது இப்போ உப்பு காரத்தை நீங்கள் இந்த டைமில் செக் பண்ணி பாருங்கள். ஒரு கல் உப்பும் காரமும் கொஞ்சம் தூக்கலாக இருந்தால் தான் நீங்கள் சாப்பிட்றப்போ சரியாக இருக்கும். இப்போ அந்த ஊற்றின தண்ணி நல்லா கொதி வரணும். கொதி வந்ததுக்கப்புறமா நீங்கள் இந்த அரிசி பருப்பை சேர்த்துக்கோங்க. அதாவது தினை அரிசி பருப்பு ஊற வச்சுருக்கீங்க இல்லையா, அதை கழுவிட்டு இது கொதி வந்ததுக்கப்புறமா அதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நீங்கள் குக்கரை மூடி வச்சுட்டு ஒரு 3லேருந்து 4 விசில் தாராளமாக விட்டுருங்க. இப்போ நம்ம லிட்டு க்ளோஸ் பண்ணிவிட்டு வெயிட்டையும் போட்டுடலாம். ஸ்டீம் போய் விசில் வந்துட்டு ஸ்டீம் போனதுக்கப்புறம் நம்ம லிட்டு ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது இந்த மாதிரி குலைவாக இருக்கணும். இது கொஞ்சம் நேரம் ஆயிடுச்சு அப்படின்னா கட்டி ஆகிடும். அதனால் சூடாக இருக்கவே சாப்பிட்ருங்க. இந்த டைமில் மல்லி இலை தூவி நீங்கள் இறக்குனீங்கன்னா சூப்பரான திணை அரிசி சாம்பார் சாதம் அருமையாக ரெடி ஆயிடுச்சு. வேணும்னா ஃப்ளேவருக்காக நீங்கள் இதுக்கப்புறம் வேணால் நெய் வேணாலும் சேர்த்துக்கலாம். மறக்காமல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.